டயபெட்டிஸ் பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல? டயபெட்டிஸ்க்கும் நம்மளோட கால்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் காலை எடுக்கிற அளவுக்கு போயிருது? உங்க காலை எப்படி காப்பாத்தணும்ன்றத நான் சொல்றேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன், டிஸ்கலரேஷன். குனிஞ்சு உங்களோட பாதத்தை பாருங்க. நிறைய இடங்கள்ல பிளாக்கா கலர் மாறுது அப்படின்னா கால்களுக்கு வர ரத்த ஓட்டம் குறையுதுன்னு அர்த்தம். அதனாலதான் இன்சபிஷியன்ட் பிளட் ஃப்ளோனால டிஷ்யூ டேமேஜ் ஆயிட்டு வூண்ட் வரும். வந்த வூண்ட் சரியாக ரொம்ப நாள் ஆகும். சைன் டூ, சென்சரி லாஸ். அப்படின்னா நம்ம பாதத்துக்கு வர நரம்புகள் எல்லாமே சின்ன சின்ன குட்டி நரம்புகள்ங்க. இதுதான் இன்ஃபர்மேஷனை பிரெயினுக்கு கொண்டு போய் சேர்த்தும். இந்த நரம்புகள் டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு டிஜெனரேட் ஆயிட்டு சென்சேஷன் குறைஞ்சு மரத்து போன மாதிரி ஆயிடும். த்ரீ, ஸ்வெல்லிங்க. ரொம்ப நேரம் உட்காந்து இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல்ல இருக்கவங்களுக்கு, பிபி, கொலஸ்ட்ரால், தைராய்டு மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு நேச்சுரலாவே கால்கள்லாம் வீங்க ஆரம்பிச்சிரும். இது வீக்கமா இருக்கிறனால இந்த இடத்துல இருக்கிற ப்ரெஷர்னால பெயின், பேர்னிங் சென்சேஷன்லாம் வரும். ஃபூட் எப்படி கேர் பண்ணணும்னா, நம்பர் ஒன், டெய்லி உங்களோட ஃபூட்டை தொட்டு பாருங்க, அப்சர்வ் பண்ணுங்க, ஏதாவது கலர் சேஞ்சஸ் இருக்கான்னு. டூ, நார்மலா உட்காந்துட்டு இருக்கப்போ குதிகால தூக்கிட்டு முன்பாதத்தை தூக்கி தூக்கி விடுங்க. இது ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் டைம்ஸ் பண்ணுங்க. ஒரு ஹேபிட்டாவே மாத்திக்கோங்க. நம்பர் த்ரீ, குதிகால தூக்கிட்டு கொஞ்சம் பொறுமையா டோ வாக் பண்ண முடியுதான்னு எப்பவுமே செக் பண்ணிக்கோங்க. டயபெட்டிஸ் எல்லாருக்கும் இருக்கிறதுனால நம்ம அலட்சியமா சாதாரண விஷயமா நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. இதை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும். இல்லைன்னா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையுமே அதை டேமேஜ் பண்ணும். உங்க பாதத்தை பாதுகாத்துக்கோங்க. Just for the information, Doctor Ram physio.